அஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன? எட்டாம் இடத்துல சனி போகக்கூடிய ராசிகள் எது? அதுல நம்ம ஏதாவது பயந்துக்கணுமா? என்ன விஷயம் நம்ம வந்து கவனமா இருக்கணும்? சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்களுக்கு சிம்மம் லக்னக்காரங்களையும் வச்சுக்கலாம். பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன் சிவ மாவீரன், ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். நம்ம தொடர்ந்து நிறைய ஜோதிட தகவல்கள் பார்த்துட்டே வரோம். நிறைய பேருடைய கேள்வி, ஒரு பயம், அதற்கான ஒரு தெளிவான பதிவாக இது இருக்கும். இப்போ சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. சனி பெயர்ச்சி ஆகி நிறைய பேருக்கு ஏழரை சனி, கண்டக சனி, இது போல பாத சனி, ஜென்ம சனி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? அஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன? எட்டாம் இடத்துல சனி போகக்கூடிய ராசிகள் எது? அதுல நம்ம ஏதாவது பயந்துக்கணுமா? என்ன விஷயம் நம்ம வந்து கவனமா இருக்கணும்? சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்களுக்கு சிம்மம் லக்னக்காரங்களையும் வச்சுக்கலாம். இவங்க இந்த அஷ்டமஸ்தான சனியினுடைய பலனை அனுபவிப்பார்கள். இந்த அஷ்டமஸ்தான சனிங்கிறதுலாம் வேலை செய்யாது, ஜாதகப்படிதான் வேலை செய்யும். அது நம்ம உண்மைதான். இருந்தாலும் சந்திரனுக்கும் சனி பகவானுக்கும் கோச்சாரத்துல ஒரு இரண்டரை வருடம் ஒரு பெரிய தொடர்பே இருக்காது. அது அஷ்டமஸ்தானம். இந்த சனி சந்திரன் தொடர்பு ஒரு பொதுவான ஜாதகப்படியே நிறைய நற்பலன்களையும் கொடுக்கும், நிறைய ஒரு சில எதிர்மறையான பலாபலன்களையும் தரும். இருந்தாலும் இந்த விதி பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியினை பார்வையிடாத காலகட்டம், உங்க லக்னத்துக்கும் சனி பகவானுக்கும் தொடர்பு இல்லாத காலகட்டம், நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், உடல்காரகன், சிந்தனையை குறிக்கிறது, கற்பனை ஆற்றலை குறிக்கிறது, பயணங்களை குறிக்கிறது, உணவை குறிக்கக்கூடியது, உறவு முறைகள்ல தாயை குறிக்கக்கூடியது, மூத்த சகோதரியை குறிக்கக்கூடியது, தாய்மை அடைந்த பெண்களை குறிக்கக்கூடியது, வேலை செய்கின்ற இடத்தில் திருமணமான பெண்களை குறிக்கக்கூடியது, ஊரில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை குறிக்கக்கூடியது, எல்லாமே நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த சந்திரனுக்கு சனியினுடைய தொடர்பு ஒரு இரண்டரை வருடத்திற்கு இல்லாத காலம் அஷ்டம சனி என்று சொல்லப்படுகிறது. சிம்மராசி சிம்ம லக்னக்கார அன்பர்கள், விதி வேலை செய்யாது, மதி மட்டும் வேலை செய்யும். மதி என்றால் சந்திரன். நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா விதியினுடைய கொடுப்பனைகள் அதனை சரி செய்யாது. விடி விதியினுடைய கொடுப்பனைகள் அப்படிங்கிறது நமக்கு கோச்சார பலன்களை நிர்ணயம் பண்ணும். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒரு சில பலாபலன்களுக்கு நமக்கு சனியினுடைய சப்போர்ட் அவசியம் தேவை. இந்த சப்போர்ட் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டமே இந்த அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறது. நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா ஒரு கைடோட போகணும்.
குரு பதினொன்னுல இருக்கிறாரு, ஓகே. சனி வந்து பாத்தீங்கன்னா விதி, கர்மா, கொடுப்பினை, ஆயுள் பலம், தொழில், வேலை, வருமானம், இது எல்லாத்தையும் கொடுக்கறது சனி பகவான். சனி நமக்கு பார்வையில இல்லாதப்ப சனி பகவானை சுவாமி தரிசனம் பண்ணுவது நல்லது. திருநள்ளாறு, திருநாரையூர் போன்ற விசேஷ ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற சிவாலயங்களுக்கு சென்று வரலாம். வழக்கமாக நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது, நம்ம பித்திருக்களை சனி பகவானாக குறிக்கக்கூடிய பித்திருக்களை காகமாக நமது ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அமாவாசை நாள் என்று மட்டும் இல்லை, நார்மலாவே நீங்க காகத்துக்கு உணவு வைக்கிறது, ஏதோ ஒரு வடை வாங்கி கொடுக்கறது, ஒரு உணவு வைக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். அது இல்லாம நம்ம ஏதாவது பண்றோம் அப்படின்னா ஒரு ஜோதிடம் பார்த்து அஸ்ட்ராலஜிக்கலா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணலாம். ஒரு வேலையில இடம் மாற்றமோ அல்லது குடியிருக்கிற வீட்டுல ஒரு இடம் மாற்றமோ, புதுசா ஒரு இடத்துக்கு போறோம் வரோம்னா அந்த இடம் எப்படி இருக்கும், என்ன பண்ணும் அப்படின்னு அஸ்ட்ராலஜிக்கலா நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அல்லது நம்ம சீனியரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம அணுகலாம். ஒரு முன்னறிவிப்போட ஒரு இடத்துக்கு போகணும், நான் இங்க வரேன் நீங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகணும். யாரையும் நம்பி முன்பின் தெரியாதவர்களை நம்பி எங்கேயும் போயிட்டு வரக்கூடாது. பெரிய அளவுல பணம் முதலீடுகள் செய்யக்கூடாது. ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு தவிர்க்க முடியாத பட்சத்துல மட்டும்தான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம திரும்பி பார்த்தா, ஆஹ் உதாரணமா கடகராசி கடகலக்னத்தில் பிறந்த கடந்த இரண்டரை வருடமாக இந்த அஷ்டமஸ்தானத்திலிருந்து கஷ்டப்பட்ட நபர்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க கூட முடியும். இந்த கோச்சார கிரகங்கள்லாம் பணம் தருதா? கட்டாயம் நிறைய பலன் தருது. அந்த வகையில இறை வழிபாடாக சூரிய நமஸ்காரம் செய்வது, நேரத்துக்கு உணவெடுத்துக் கொள்வது, நேரத்துக்கு உறங்கி பழகுவது, நேரத்துக்கு ஒரு வேலையை ஆரம்பிச்சு நேரத்துக்கு முடிப்பது, இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்த்து கொள்வது, ஒரு லாங் டிராவல் பண்ண வேண்டியது, ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டிய பயணங்களை இரவு நேரங்களில் தவிர்த்துக் கொள்வது, இது எல்லாம் நல்லது. இந்த அஷ்டமஸ்தான சனிக்கு நம்ம எதனா பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்க ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வம், வெள்ளை தெய்வங்களுக்கு சாதாரணமாக நல்லெண்ணெய் வாங்கி தீபம் போடுவது, கோயில் நிர்வாகத்துக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் நிறைய வாங்கி மொத்தமா கொடுத்து அவங்கள பயன்படுத்திக்க சொல்றது சொல்லலாம். வயதான முதியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது சனிக்கிழமை நாட்கள்ல ஏதோ நம்மளால முடிஞ்ச நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சாப்பாடு ஒரு தண்ணி பாட்டிலோட வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உடல் ஊனமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அல்லது உடல் ஊனமாக இருக்கக்கூடிய ஆஹ் சில இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஆசிரமங்கள்லாம், அங்கெல்லாம் போய் அவங்களுக்கு உணவு கொடுப்பது அல்லது ஏதோ ஒரு உதவிக்காக படிப்புக்காக ஒரு சில உதவிகள் செய்வது, இது எல்லாமே வந்து நிறைய நற்பலன்களை ஏற்படுத்தும், பாதிப்பினுடைய தாக்கத்தை குறைக்கும். இதே வந்து நம்ம வந்து செய்யலாம்.
ஆஹ் சனி அஷ்டமஸ்தானத்துல போகும்போது சூரியனுடைய வீடான சிம்மராசி சிம்ம லக்னம் அப்படிங்கிறதுனால நம்ம இறை வழிபாடாக சூரிய நமஸ்காரம் செய்வது, வா ஒரு மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரி என்று சிவாலயங்கள் சென்று வருவது, அதே மாதிரி பிரதோஷ நாட்கள்ல நல்லெண்ணெயில சிவாலயங்களுக்கு தீபம் போடுவது, நந்தி வழிபாடு செய்வது எல்லாமே நல்ல பலனை தரும். நம்ம ஏதோ ஒன்று பண்றோம் அப்படின்னா நம்மளோட சீனியரை ஃபாலோ பண்ணணும். ஒரு இடத்துக்கு போறோம்னா ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அந்த இடம் எப்படி, நல்ல இடமா என்ன ஏதுன்னு பார்க்கணும். இந்த அஷ்டமாசனி காலத்துல யாருக்கோ திருமணம் நடத்துறீங்க, வீட்டுல ஒரு முக்கியமான காரியங்கள்லாம் பண்றீங்கன்னா ரொம்ப கவனமா பண்ணணும். ஒண்ணுக்கு இரண்டு முறை மாப்பிள்ளை வீட்டை விசாரிக்கணும். மாப்பிள்ளை வீட்டை சம்பாத்தியம் சம்மந்தப்பட்டு, வேலை பார்க்கறது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பெண் வீட்டையுமே அப்படிதான். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு முன்னறிவிப்போட ஆஹ் நம்ம ஒரு ப்ரிகாஷனோட இருக்கும்பொழுதே இதனோட பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்காது, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அஷ்டமா சனி அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளையோ கண்டங்களையோ யாருக்குமே ஏற்படுத்தாது. உடல் ஆஹ் உடல் நலனில் அக்கறை கொள்ளணும், நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கணும். நேரத்துக்கு சாப்பிடவே முடியாது, ஆஹ் நிறைய மன உளைச்சல்கள் வரும். ஒரு சாதாரண சட்டத்துக்கு புறமான விஷயங்களை நம்ம கையில எடுத்தோம்னா கட்டாயம் அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். சரியா வராது, தவறுன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்தை தொடவே தொடாதீங்க. ஆஹ் இந்த மதி மட்டும் வேலை செய்யும். நம்மளுடைய புத்தி நம்மளையே மலிக்கிடும், விதி வேலை செய்யாது. அதனால ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகக்காரங்களை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சீனியர், ஒரு ஆசிரியர், ஒரு முதியவர்கள், அனுபவமான நபர்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்பொழுதே நல்லா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு தெளிவான தகவலோடு சந்திப்போம். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், நாடி மற்றும் பரிகார ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாஸ்து சம்பந்தமான நிறைய தகவல்கள், ஜோதிடம் சம்பந்தமான நிறைய தகவல்கள் எல்லாமே போடுறோம். சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலுமே நீங்க கட்டாயம் மொபைல் மூலமாக கூட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக் கொள்ளலாம். நேரடியாக வர விருப்பப்படக்கூடியவர்கள் ஜெயங்கொண்டம் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க வந்து பார்க்கலாம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன்.